தமிழ் வருடப்பிறப்பு அன்று அரிசி பாத்திரத்தில் இதை மறைச்சி வச்சிங்க அப்படின்னா கையில் பணம் புரளும். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அரிசி வைக்கிற பாத்திரத்தில் இதை மறைச்சி வச்சா எப்படி பணம் புரளும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த தமிழ் வருடப்பிறப்பு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையில வருது. திங்கள் அப்படின்னாவே எதற்குரியது? சந்திர பகவானுக்குரிய கிழமை அல்லவா? சந்திரனுக்குரிய தானியம் அரிசி. இந்த அரிசிங்கிறது நம்ம அன்னபூரணியாக நம்ம வழிபடுவோம். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள். அதனால தான் முத முதல்ல வீட்டுக்கு குடி போகிறப்ப நம்ம இந்த அரிசியை வந்து எடுத்துகிட்டு போவோம். அஞ்சு பொருட்கள் எடுத்துகிட்டு போவோம்ல, அதில் இந்த பச்சரிசியும் ஒன்று. இந்த பச்சரிசி சந்திர பகவானுக்குரிய பொருள் அல்லவா? இதில் தான் நம்ம இந்த பொருளை மறைச்சி வைக்க போகிறோம். இதனால் பணம் வசியம் ஏற்பட்டு பணம் வந்து கையில் தாராளமாக புழங்கும். இது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப எளிமையான பரிகாரங்க. இதற்கு மந்திரம் இல்லை, பூஜை இல்லை. இதை யார் வேணும்னாலும் செய்யலாம். குளிச்சுட்டு செய்யுங்க, அப்போ ரொம்ப நல்லது. இதை செஞ்சதும் பணம் வந்து உடனே கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. எதிர்பாராத வழிகளில் பணம் உங்களுக்கு எங்கேயாவது இருந்து வரும். திடீர் அதிர்ஷ்டம் கூட ஏற்படலாம். ஒருத்தர் ரொம்ப நாளாக வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க, வேலையே கிடைக்கல அப்படின்னா இப்போ இந்த பரிகாரத்தை செய்யறதன் மூலமாக அந்த வீட்டில் உள்ள அந்த நபருக்கு வேலை கிடைச்சி அவங்க மூலமாக பணம் வரலாம். இல்லை வேலையில் இருக்கிறாங்க, அந்த வேலையில் இன்க்ரிமெண்ட்டே இல்லை, ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அந்த வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறதன் மூலமாக அவங்களுக்கு ப்ரொமோஷனோ இல்லை இன்க்ரிமெண்ட்டோ கிடச்சி அதன் மூலமாக ஒரு பணம் வரலாம். வேலை செய்கிறாங்க, ஒரு தொழில் செய்கிறாங்க, வணிகம் செய்கிறாங்க அப்படின்னா அதில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம். அந்த தொழிலில் அதன் மூலமாக லாபம் வந்து அதிகமாகலாம். நீங்கள் நகையை வந்து அடமானம் வச்சுருப்பீங்க, அந்த நகையை மீட்கவே முடியல அப்படின்னு இருக்கிறப்ப நீங்கள் யாருக்காவது ஏற்கனவே பணம் கொடுத்துருப்பீங்க, அது உங்களுக்கு வராது, இனிமே அந்த தொகை அவ்வளவுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த பணம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஒருத்தருக்கு அரியர் பணம் வராமல் இருக்குது வேலையில் இருந்தவங்களுக்கு, அதே மாதிரி பென்ஷன் பணம் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பெண்டிங்கில் இருந்த பணமெல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும். இது போல் பணமானது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உங்கள் கைக்கு வந்து சேரும். இது மாதிரி வழிகளில் தான் உங்கள் கைக்கு பணம் வந்து சேரும். உடனே இந்த பரிகாரத்தை செஞ்ச உடனே அப்படியே உங்கள் கையில் வந்து கொட்டுன்னு யாரும் சொல்லலை. நம்ம பணம் வருவதற்குரிய முயற்சியை செய்யணும். அதோடு இந்த தாந்திரீக பரிகாரங்களை செய்யும்போது பணம் வசியம் ஏற்பட்டு உங்களுக்கு கையில் வந்து பணம் பல வழிகளில் வந்து சேரும். முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட இதெல்லாம் செய்யறப்ப உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எத்தனையோ பேர் பாருங்க, கடுமையாக உழைக்கிறாங்க, நல்ல திறமையாக இருக்கிறாங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த உழைப்புக்கேற்ற பணம் கிடைக்காம எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒன்று இல்லாததால தான் அவங்களுக்கு திறமைக்கும் உழைப்புக்கும் கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கல. சொல்லுவாங்கல்ல, மலை எத்தனை பாடுபட்டாலும் கடுகத்தனியாவது அதிர்ஷ்டம் வேணும்டா, எனக்கெல்லாம் துளி அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு புலம்புவாங்கல்ல.
அது மாதிரி இருக்கிறவங்க இந்த பரிகாரங்களை செய்யணும். அப்படியே இந்த பரிகாரங்களை செஞ்சாலும் நீங்கள் நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டோட நமக்கு கண்டிப்பாக பணம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இதெல்லாம் செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் சும்மா டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யாதீங்க. அப்படி செய்யறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, டைம் மட்டும்தான் வேஸ்ட் ஆகும். இதுக்கெல்லாம் அதிகம் செலவே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், செலவில்லாமல் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான். இதை சித்தர்கள் ஞானிகள்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ப மாட்டாங்க சில பேர். ஆனால் நெகட்டிவ் வைப்ரேஷனை மட்டும் வீட்டில் இருக்குன்னா உடனே கல்லுப்பை எடுத்து நம்ம சுற்றி போடுறோமே, அது எதுக்கு? அந்த உப்பை சுற்றி போட்டதும் நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜிலாம் போகுங்கிற நம்பிக்கையில் தானே நம்ம சுற்றி போடுறோம். அது மாதிரி இதுவும் இந்த பரிகாரங்களும் நம்ம செய்யறப்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக நம்ம வீட்டில் வந்து ஈர்த்து தரும். அதுவும் இந்த தமிழ் வருடப்பிறப்பு, வருடத்தோட முதல் நாள், இதுலலாம் நம்ம இந்த பரிகாரங்களெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா அதற்கு பல மடங்கு சக்தி அதிகம். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி எளிமையாக இருக்கக்கூடிய எத்தனையோ பரிகாரங்கள் இருக்குல்ல, அதில் ஒன்று நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. எந்த ஒரு விசேஷ நாள்லையும் நீங்கள் பரிகாரம் செய்கிறீங்க இல்லை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அதனுடைய சக்தி அதிக அளவில் இருக்கும். சரி, இந்த நாள் தவிர எந்த நாளில் நான் செய்யலாம், இந்த நாளில் நான் ஊருக்கு போயிடுவேன், அப்போ நான் கோவிலுக்கு போயிடுவேன், அப்போ செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க இந்த நாளை விட்டுட்டீங்க அப்படின்னா பௌர்ணமி அல்லது வளர்பிறை மூன்றாம் பிறை, அது தவிர வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். விடியற்காலம் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இது இல்லாமல் காலையில் ஆறு டு ஏழு இந்த ஓரை டைம் வரும் இல்லையா, அந்த நேரத்தில் செய்யலாம். இது தவிர மாலையில் ஆறு மணிக்கு மேலே ஒம்பது மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதற்கு தேவையானது பச்சரிசி தான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நீங்கள் புழுங்கரிசியை பயன்படுத்தலாமா, எங்கள் வீட்டில் பச்சரிசி இல்லை அப்படின்னெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்கக்கூடிய பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பச்சரிசியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன் நீங்கள் ரேஷன் பச்சரிசி வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அதை கூட எடுத்துக்கலாம். ஆனால் பச்சரிசி தான் எடுத்திருக்கணும். அடுத்தது ஜாதிக்காய். நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா ஜாதிக்காய் கிடைக்கும். இந்த ஜாதிக்காய் ஒன்று வாங்கிக்குங்க. தாந்திரீக பரிகாரங்களில் மிக முக்கியமான ஒரு பொருள் ஜாதிக்காய். பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த ஜாதிக்காவுக்கு இருக்குது. திருப்பதி லட்டுலலாம் பாருங்களேன், ஜாதிக்காய் போட்டு தான் அந்த திருப்பதி லட்டெல்லாம் செய்வாங்க. இது பணவரவு அதிகரிக்க செய்யறதை விட நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்கக்கூடியதை அழிக்கக்கூடிய சக்தி இந்த ஜாதிக்காய்க்கு உண்டு. அடுத்தது ஏலக்காய். ஏலக்காய் ஒன்று எடுத்துக்குங்க. இந்த ஏலக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நல்ல வாசனை வீசுவதாக இருக்கணும். காஞ்சி போய் உடஞ்சி போய் அந்த மாதிரி ஏலக்காய்லாம் எடுக்காதீங்க.
அதற்கு சக்தி இருக்காது. அது தாந்திரிக பரிகாரங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இதோட நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பொருள் சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படிம்பாங்க. இந்த சுக்கு வந்து தாந்திரிக பரிகாரங்களில் மிக முக்கியமான ஒரு பொருள். இது ஒன்று எடுத்துக்குங்க. அடுத்தது இதன் கூட அஞ்சு நாணயம். நீங்கள் எந்த நாணயம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ரூபா நாணயம், அஞ்சு ரூபா நாணயம், இல்லை வெள்ளியில் என் வீட்டில் இருக்குது அப்படின்னா வெள்ளி நாணயம். ஏன்னா வெள்ளி நாணயம்லாம் ரொம்ப நல்லது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த வெள்ளிக்கு உண்டு. அதனால் வெள்ளி நாணயம், தங்க நாணயம் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது புனுகு இல்லை அரகஜா, இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று. இந்த புனுகு, அரகஜா இதெல்லாம் வந்து வீட்டில் எப்பவுமே வாங்கி வச்சிருங்க. தாந்திரிக பரிகாரங்களுக்குன்னு இல்லை, எப்பவும் மகாலட்சுமி கடாட்சம் உடைய பொருட்கள் நாட்டு மருந்து கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதை வாசம் அப்படி ஒரு கமகமகமன்னு இருக்கும். இது ரொம்ப ரொம்ப நல்லது, அதை வாங்கி வச்சுக்குங்க. இப்போ அந்த ஏலக்காய், ஜாதிக்காய், காயினு, சுக்கு இதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்குங்க. இப்போ ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்குங்க. இந்த மஞ்சள் துணியில் நாலு மூலைகள்லையும் இந்த அரகஜாவோ அல்லது புனுகோ இதை முதல்ல கார்னரில் வச்சுக்குங்க. அதற்கு பிறகு அந்த நாணயம் வச்சுருப்பீங்கல்ல, அந்த நாணயத்தில் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு நாணயத்துலையும் நீங்கள் வந்து அந்த அரகஜாவோ புனுகோ கொஞ்சம் தடவிக்குங்க. அதற்கு பிறகு இந்த நாணயத்தை வச்சு ஏலக்காய், ஜாதிக்காய் இதெல்லாம் அதில் சுக்கு இதை வச்சு நீங்கள் அதை அப்படியே ஒரு மூட்டையாக கட்டிக்கிங்க. இதற்கு மஞ்சள் நிற துணி தான் பயன்படுத்தணும், வேற கலர் துணி எடுக்கக்கூடாது. சபீத வஸ்திரம் அப்படின்னு வரும் பாருங்க விஷ்ணு சகஸ்ரநாமத்தில். சபீத வஸ்திரம் அப்படின்னா மஞ்சள் நிற ஆடை உடுத்தியவரே அப்படின்னு அந்த பெருமாளை வந்து நம்ம கும்பிடுறோம். தமிழ் வருடப்பிறப்புல மகாலட்சுமிக்கு பிடித்தமான இந்த மஞ்சள் நிற துணி. அதனால இந்த மஞ்சள் நிற துணியில வந்து நம்ம இந்த பொருட்களெல்லாம் நம்ம வைக்கிறோம். வச்சுட்டு இதை மூட்டையாக கட்டி வச்சிட்டிங்களா? இப்போ ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை பீங்கான் பாட்டிலோ எது வேணாலும் இருக்கலாம், ஆனால் அது ஒரு மூடி போட்டு இருக்கணும். அந்த டப்பாக்குள்ளே அரிசியை முதல்ல போட்டுருங்க. அதற்கு பிறகு அந்த மூட்டையை போடுங்க. அதற்கு பிறகு அது மேலேயும் அந்த அரிசியை போடுங்க. சின்ன டப்பாவா பிளாஸ்டிக் டப்பாவா இருந்தாலும் ஓகே. அதில் போட்டு இது மாதிரி அந்த மூட்டை உள்ளே இருக்கிறது வெளியே கொஞ்சம் கூட தெரியக்கூடாது, அது மாதிரி போட்டுடுங்க. ஒரு பூஜை செல்ஃபு தான் இருக்குது, அதில் வைக்க இடமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தென்கிழக்கு மூலையில் சமையல் ரூமில் தென்கிழக்கு மூலையில் அங்கே வைக்கலாம். அதை விட்டீங்க அப்படின்னா வடகிழக்கு மூலை, ஈசானிய மூலை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வைக்கலாம். யார் உங்கள் வீட்டில் சம்பாதிக்கிறாங்களோ அவங்க படுக்கக்கூடிய அறையில் இதே இடத்துல தென்கிழக்கு மூலையோ வடகிழக்கு மூலையோ இந்த இடங்கள்ல நீங்கள் வைக்கலாம். அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி அல்லது வளர்பிறை மூன்றாம் பிறை இந்த நாட்களில் அதில் உள்ள பொருட்களை மாற்றிட்டு நீங்கள் வேறு பொருட்களை புதுசாக இதே மாதிரி வைங்க. அந்த அரிசியை வந்து காக்காவுக்கு போட்டுருங்க, பறவைகளுக்கு போட்டுருங்க.
அந்த பொருட்கள் மற்ற பொருட்கள்லாம் இருக்குல்ல, அதை வந்து ஓடும் தண்ணியில் வந்து விட்டுடுங்க. இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றப்ப உங்களுக்கு சந்திர பகவானோட அருளும் அன்னபூரணியோட அருளும் மகாலட்சுமியோட அருளும் கிடச்சி பணம் வந்து கையில் உங்களுக்கு தாராளமாக புழங்கத் தொடங்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.